எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க, நவராத்திரி பண்டிகையே இவ்வளோ சந்தோஷம் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்க்கா என்ன காரணம் அப்படின்னு. நம்மள்ட்ட இருக்கிற பட்டுப்புடவை எல்லாம் கட்டிட்டு போய் எல்லா வீட்லயும் காட்டிட்டு வரலாம்ல, எல்லாரும் அதை பார்த்து சூப்பர் சூப்பர்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காகத்தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கா இருந்தது, நவராத்திரி இப்படி எல்லாமும் பார்ப்பாங்களா அப்படின்னு.
கோயில்ங்கிறது எங்க வெளியில இருக்கிறதுல கோயில் தன்மையை நம்மளால வீட்டிலேயே வர வச்சு ஆவாகனம் செஞ்சு நம்மளால இறைத்தன்மை உணர முடியுங்கிறதுக்கு அடையாளமா தான் நம்முடைய எல்லா நிகழ்வுகளையும் எல்லா பூஜைகளையும் நம்ம கலசம் அப்படிங்கிறதையும் வச்சு நம்ம வழிபடுறோம்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். பத்மா, நவராத்திரி வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள் அக்கா.
நமக்கெல்லாம் பண்டிகைனாலே ஒரு ஜாலி சந்தோஷம், குளு குளுன்னு அப்படியே ஜிலு ஜிலுன்னு புடவை கட்டி மல்லிப்பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி கிளம்பிடுவோம். அது மாதிரி இருக்கிற நேரத்துல அதுவும் நவராத்திரி எக்ஸ்க்ளூசிவா பெண்களுக்குன்னே உள்ள பண்டிகை, இதை பத்தி பேசுறதே ஒரு அலாதி சந்தோஷம் இல்ல?
ஆமா, உண்மையாலுமே தான். ஏன்னா பெண்களினுடைய எல்லாரும் ஒண்ணு சேர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இந்த நவராத்திரி அமையுது. அதனால உண்மையாலுமே இது ஒரு சோசியல் கேதரிங் மாதிரி தான் இந்த நவராத்திரி பண்டிகையை நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க, நவராத்திரி பண்டிகையே இவ்வளோ சந்தோஷம் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்க்கா என்ன காரணம் அப்படின்னு. நம்மள்ட்ட இருக்கிற பட்டுப்புடவை எல்லாம் கட்டிட்டு போய் எல்லா வீட்லயும் காட்டிட்டு வரலாம்ல, எல்லாரும் அதை பார்த்து சூப்பர் சூப்பர்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காகத்தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே ஷாக்கா இருந்தது, நவராத்திரி இப்படி எல்லாமும் பார்ப்பாங்களா அப்படின்னு. இந்த பட்டுப்புடவை, பூவு, அலங்காரம் இதை பத்தி சொன்னோன்னு உங்களுக்கு என்ன தோணும் அது பார்த்தா?
<laughs> எனக்கு வந்து சின்ன வயசு ஞாபகம் தான் உடனே வரும். அதாவது சின்ன வயசுல வந்து நாங்கெல்லாம் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல வேற இருந்தோமா. அந்த அப்பார்ட்மெண்ட்டே அழகுன்னு வச்சுக்கோங்க. கங்கா, காவேரி, சரஸ்வதின்னு எல்லா நதிகளுடைய பேர் இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. நிறைய வீடுகள்ல கொலு வைப்பாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமா வேடம் போட்டுக்கிட்டு, இல்லைன்னா அழகான யார் அழகான பட்டுப்பாவாடை சட்டை கட்டிட்டு போறோம், யார் அழகா தாவணி கட்டிட்டு போறோம், அத மாதிரியான ஒரு எப்பவுமே ஒரு போட்டி. அதையும் தாண்டி யார் வீட்டுல என்ன சுண்டல் என்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கறதுலயும் எல்லாருக்கும் ஒரு பெரிய கவனம்.
டைம் டேபிள் போட்டு போயிடுறது.
இன்ஃபர்மேஷன் is வெல்த்துங்கிற மாதிரி எந்த வீட்டுல சுண்டல் நல்லா இருக்குமோ, எந்த வீட்டுல குணுக்கு நல்லா இருக்குமோ, எந்த வீட்டுல என்ன சொல்றது அக்கார வடிசலோ சக்கரை பொங்கலோ நல்லா இருக்குமோ கரெக்டா நோட் பண்ணி வச்சு எல்லா நண்பர்களுக்கும் சொல்லி எல்லாரும் போய் கூடி இருந்து குளிர்ந்தேலோர்ன்ற மாதிரி எல்லாரும் போய் கரெக்டா ஆஜராயிருவோம்.
எனக்கு குறிப்பா அதுவும் நவராத்திரினாலே எனக்கு மனசுல சந்தோஷத்தை தர்ற விஷயம், என்ன நம்மளுக்கு விவரம் ஞாபகத்துல வந்து முதல் முதல்ல நமக்கு பிடிச்ச ஒரு பாவாடை சட்டை நம்ம தேடி போட்டு நம்மளே தலை பின்னி பூ வச்சுட்டு அப்படி போன ஞாபகமும் எனக்கு நவராத்திரி பண்டிகை தான். அதே போல தாவணி பாவாடை நானாவே கட்டி நானா நம்மளாவே அலங்காரம் பண்ணி போனதும் நவராத்திரியில தான். அதே போல முதல் முதல்ல புடவை கட்டி அலங்காரம் பண்ணி போனதும் நவராத்திரியில தான். சோ நமக்கு நாமளே அந்த ஒரு ப்ராசஸ் அப்படி பார்த்து நமக்கு ஒரு நல்ல ஒரு நினைவுகள், இனிப்பான நினைவுகளை வந்து கொடுத்தது அதிகம் நவராத்திரி தான். எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலா அது.
அதான் நவராத்திரியுடைய அடிப்படையுமே கிட்டத்தட்ட அப்படிதானே. எல்லா சமயங்கள்ல வந்து பெண் தன்மை சார்ந்த இறைவனை, தெய்வத்தை வந்து வணங்கக்கூடிய, பூஜிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு, இல்ல இல்லைன்னே சொல்லலாம். ஆனா பெண்ணை மையப்படுத்தி, பெண் சக்தியை அந்த இயக்கத்தை மையப்படுத்தி கொண்டாடுற எனக்கு தெரிஞ்சு மிக முக்கியமான பண்டிகை அப்படின்னு பாத்தீங்கன்னா நவராத்திரி தான்.
உண்மைதான். யாதேவி சர்வ பூதேஷு சர்வ மாத்ரு ரூபேணாம்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லாமே மாத்ரு ரூபம் தான் இந்த உலகத்துல. பூமி தாயா இருக்கட்டும், நம்மளுக்கு தாகம் தீக்கிற தண்ணீர், சாப்பாடு அன்னலட்சுமி, காசு பணம் தனலட்சுமி, வெற்றியை தரக்கூடியவள் விஜயலட்சுமி அப்படின்னு எல்லாமே பெண்கள் வடிவமாவே நாம வணங்குறோம். அப்படி பாக்குற போது நவராத்திரியில 9 நாட்களும் இந்த மாதிரி புரட்டாசி மாசம் வர்ற அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையில தொடங்கி தசமி வரைக்கும் 9 நாட்களும் அவ்வளவு சிறப்பா இருக்கு இல்லையா? இந்த படிகள் வைக்கிறாங்கல்ல, அதை பத்தி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
அதாவது கிட்டத்தட்ட ஒரு நம்ம சொல்றோம் இல்லையா, ஓரறிவு முதல் ஆறறிவு வரை, ஆறறிவை தாண்டி ஒரு மனிதனாக ஆகக்கூடிய நிலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படி படிப்படியாதான் வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியுங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த உயிர்களினுடைய பரிணாம வளர்ச்சியை வந்து சயின்ஸை வந்து ரொம்ப எளிமையா வழிபாட்டு முறையில நமக்கு சொல்லி தந்தது எனக்கு தெரிஞ்ச கொலுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உண்மைதான். அதுல இந்த படியில கீழே இந்த தெப்பக்குளம் செட்டப்பு, பார்க் செட்டப்பு, இதெல்லாம் செட் பண்றதுக்கு நம்ம படுற பாடு இருக்கே, ஒரு கடையிலையும் தர்மக்கோல் மிச்சம் இருக்காது. எல்லா கடையிலையும் போய் நின்னு நம்ம சின்ன பசங்களா இருக்கிற போது அண்ணே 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 ஒரு தர்மக்கோல் கொடுங்கண்ணே, அண்ணே ஒரு அட்டைப்பெட்டி கொடுங்கண்ணேன்னு அவங்கள்ட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டு வாங்கிட்டு அதை கொண்டு வந்து வீட்டுல நாமளே அதை வந்து செஞ்சு, அதே மாதிரி பூக்களை வந்து நாமளே தொடுத்து, அந்த காகித பூவா பிளாஸ்டிக் பூவாங்கிறத பத்தி இல்ல, தினம் சுவாமிக்கு வந்து நல்ல மலர்கள் அர்ச்சனை பண்றோம், அது வேற. அலங்காரத்துக்கு பண்ற அந்த கவனம், அதுல பண்ற கிரியேட்டிவிட்டி எவ்வளவு அழகு அதை பாக்குற போது.
ஸ்கூல்ல இப்ப குடுக்குறாங்க ப்ராஜெக்ட், நம்மளே அப்ப எடுத்துக்கிட்ட, நமக்காக எடுத்துக்கிட்ட ப்ராஜெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து யாரு வந்து ரொம்ப அழகா அந்த பார்க்க கட்டி வைக்கிறாங்க, அதுல வந்து எப்படி நம்ம வந்து வெந்தயத்தையோ கடுகையோ ஊற வச்சு அதுல ஒரு செடி வளர்ப்பது, அதுல யாரோட செடி உயரமா வந்திருக்குன்றதுக்கு ஒரு போட்டி வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்பவே இனிமையான எப்பயுமே நமக்கு உற்சாகத்தை, அதை பத்தி நினைச்சாலே ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு கொண்டாட்டமா தான் சொல்லணும்.
இப்ப பல பேர் வந்து அது ஏதோ ஒரு சுமையான வேலை மாதிரி மனசுக்கு நினைச்சிடுறாங்க இல்லையா? ஆனா அது இல்ல, நம்மள நம்மளே வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த நவராத்திரி பண்டிகை எல்லாம். அதுல இன்னொன்னு என்னன்னா, அம்பாளை வந்து சாமி ரூம்ல வச்சு பூஜைக்கு நம்ம அந்த பீடம் செய்யறோம் இல்லையா? அந்த பீடம் வந்து 4க்கு 4 அப்படிங்கிற விதத்துல அந்த அகல நீளத்துல இருக்கிறதுங்கிறது உத்தமமா. அதுலயும் இன்னும் சொல்ல போனா 16 முழத்துல தூண் பண்ணுவாங்களாம் உயரம்.
ஓஹோ,
அந்த காலத்துல அப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. அதுல வச்சு ராஜராஜேஸ்வரிய பிரதிஷ்டை பண்ணி அந்த மாதிரி பூஜைகள் நடந்திருக்கு. நம்ம வீடுகள்லயே பண்ணியிருக்காங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி எங்க தாத்தா அவ்வளவு பெரிய சத்சங்கமாவே நடத்துவாரு அப்படின்னு சொல்லி எங்க அப்பா எல்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்படி அம்பிகைய பிரதிஷ்டை பண்றதுல தொடங்கி அந்த கொலு படியிலேயே எனக்கு ரொம்ப அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அது என்னன்னா மேல வைக்கிற அந்த ஒரு கும்பம், கலசம்.
கலசம்,
அந்த கலசம் வந்து உயர்ந்த படியில தான் மேல இருக்கும் எப்பவுமே. இது என்னன்னா நீங்க சொன்னீங்கல்ல, ஒவ்வொரு படிநிலையிலிருந்தும் உயிர்கள் வந்து வந்து போனது. அது உயர்ந்து மேல பார்த்தா நமக்கு மனிதர்கள், அறிஞர்கள், ஞானிகள், அப்புறம் அவதார புருஷர்கள், தெய்வ விக்கிரகங்கள் எல்லாம் மேல மேல போய் மேல அம்பாள் விக்கிரகம், தசாவதாரம் எல்லாம் வச்சிருப்போம்.
தெய்வங்க.
மேல் படியில பூர்ண கும்பம் வைக்கிறது. இந்த பூர்ண கும்பம் அப்படிங்கிறது தான் நம்ம உடம்பு, நம்ம உடம்பினுடைய வடிவம் தான் அந்த பூர்ண கும்பம் கலசமே. அதை கொண்டு போய் மேல வச்சாங்க அப்படின்னா அதனுடைய தாத்பரியம், மனிதன் ஏதோ இங்க பிறவியா பிறந்தோங்கிறது இல்ல, நம்மளுடைய சிந்தனை, செயல்பாடு, ஆன்மீகம், இதனால அவன் வந்து தெய்வ நிலைக்கு உயர முடியும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லக்கூடியதுதான் அந்த படிகள்.
ஆக கோயில்ங்கிறது எங்க வெளியில இருக்கிறதுல, கோயில் தன்மையை நம்மளால வீட்டிலேயே வர வச்சு ஆவாகனம் செஞ்சு நம்மளால இறைத்தன்மை உணர முடியுங்கிறதுக்கு அடையாளமா தான் நம்முடைய எல்லா நிகழ்வுகளையும் எல்லா பூஜைகளையும் நம்ம கலசம் அப்படிங்கிறதையும் வச்சு நம்ம வழிபடுறோன்றத ரொம்ப அழகா சொன்னீங்க அதனுடைய தாத்பரியத்தை. அதே மாதிரி தலைமுறை தலைமுறையா ஏன்னா அந்த கொலு பொம்மைகளை வந்து பராமரித்து வந்து நம்ம வைக்கிறது அதுவே ஒரு பெரிய ஒரு நம்ம சொல்றோம் இல்லையா, பாரம்பரியத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாகவும் ஒரு குடும்பத்தினுடைய அந்த வளர்ச்சியாகவும் நீட்சியாகவும் கூட நம்மளால கொலுவை பார்க்க முடியும்.
உண்மைதான்.
அதுவும் கல்யாணத்துக்கு போதும் ஒரு கொலு பொம்மை கொடுக்கணும்.
கொடுப்பாங்க.
அதே மாதிரி மரப்பாச்சி பொம்மை, அதுவும் ரொம்ப பெருமையா எல்லாருக்கும் ஒரு மரப்பாச்சி பொம்மை கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயமாவும் இருக்கு. அதே நேரத்துல இது ஒரு தொடர்ச்சியாகவும் ஒரு தலைமுறையினுடைய அடையாளமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். அந்த காலத்து பொம்மையினுடைய அந்த அழகு, கலை, அதுல இருக்கக்கூடிய இயற்கையான வண்ணங்கள்.
அழகு, கலை,
நம்ம இன்னைக்குதான் சொல்றோம் ஈகோ ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். அந்த காலத்துல செஞ்ச எல்லா பொம்மைகளுமே வந்து பாத்தீங்கன்னா அதே அந்த சுண்ணாம்பு வண்ணங்களை வைத்துதான் அழகா செஞ்சிருப்பாங்க. அதனுடைய கலை, அது நுட்பம், அந்த முக பாவனைகளாகட்டும், இந்த முகத்துல இருக்கக்கூடிய தேஜஸ் ஆகட்டும், உண்மையாலுமே அம்பாள் வந்து நமக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ரூபத்தை, ஒரு உணர்ச்சியை நமக்கு அது ஏற்படுத்துது.
உட்கார்ந்த மாதிரி இருக்கும். நீங்க மரப்பாச்சி பொம்மைன்னு சொன்னோன்னு எனக்கு நினைவுக்கு வருது என்னன்னா, கல்யாணங்கள்ல சீர்வரிசையில கண்டிப்பா மரப்பாச்சி தான் வச்சு கொடுப்பாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? மரப்பாச்சி பொம்மை வேப்பம் கட்டையில தான் செய்யறது உண்டு.
ஆமா,
அது வந்து பெருசு சின்னதுன்னு செய்யறது உண்டு. சீருக்கு வைக்கிறது கொஞ்சம் பெருசா வைப்பாங்க, குட்டியாவும் செய்யறது. அது என்ன பர்பஸ்னா, கல்யாணம் பண்ணி முடிஞ்சு போய் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கிறான்ல, பிறக்கிற குழந்தைக்கு இந்த மரப்பாச்சியை தான் விளையாடுறதுக்கு கொடுப்பாங்க. அந்த குழந்தை அதை பார்த்து, ஓ இதுதான் மனித வடிவம் அப்படிங்கறதெல்லாம் கண்கூடா தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு பாடம். ரெண்டாவது, அது வேப்பங்கட்டையில செஞ்சதுனால வாயில குழந்தை வச்சாலும் வயிற்றுல இருக்கிற தெரியாத நுண்கிருமிகள் தன்னை போலவே குழந்தையுடைய உடம்புல இருந்து கழிவுகளா வெளியில போயிடும். ஆக அது வந்து ஒரு மனித உடல், அதை வந்து நம்ம வந்து கௌரவமா பார்க்கணும்னு ரிப்பன் சுத்தி அதுல கொடுப்பாங்க குழந்தைக்கு கொடுக்கிற போதும்.
வச்சிருப்பாங்க.
அடுத்தது அது ஒரு மருத்துவமாவும் சேர்த்து அதுல கொடுப்பாங்க. எவ்வளவு இருக்கு நம்ம பாரம்பரியத்துல.
அதே மாதிரி ரொம்ப சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் பாத்தீங்கன்னா கொலுப்படியில அந்த வியாபாரம் செய்யக்கூடிய செட்டியார் அவங்களுடைய அந்த பொம்மை, ஆச்சியோட பொம்மை தான் வந்து அதை சுத்தி குட்டி குட்டி சின்ன சின்ன பாத்திரத்துல வைக்கக்கூடிய பருப்பு இல்லையா, அதுக்காகவே சொப்பு சாமான் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த தன்மை, அந்த காலத்துல யூஸ் பண்ண அந்த மர உபகரணங்கள்லாம் கூட இன்னும் வந்து நம்ம இனிமே அதை அருங்காட்சியகத்துல வைக்கிற மாதிரி சொப்பு சாமான்ல தான் பார்க்க முடியதா இருக்கு.
செட்டியார் ஆட்சி பொம்மை. ம். ம். ஒரு வீட்ல பார்த்தேன், ஒரு படி ஃபுல்லாவே தாயக்கட்டை, பல்லாங்குழி, பழைய காலத்து கல்லாங்காடு விளையாடுவோம் இல்லையா, அது என்னென்ன உண்டோ இத பூரா ஒரு படியில வச்சுட்டாங்க. என்னன்னா அட்லீஸ்ட் இப்படி எல்லாம் விளையாட்டு இருக்குன்னு குழந்தைங்க பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுல இந்த கொலு பொம்மையில ஒரு பெரிய சந்தோஷம், ஒவ்வொரு பொம்மையும் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு வந்து இதனுடைய அந்த புராண கதை என்ன, இது ஏன் இப்படி இருக்கு, தசாவதாரம்னா ஏன் ஒரு சாமிக்கு மட்டும் முகம் சிங்கமா இருக்கு, முருகன்னா 6 படை வீடு முருகன்னா ஒரு முருகன் ராஜாவாட்டம் இருக்காரு, ஒரு முருகன் ஆண்டி கோலத்துல இருக்காரு. ஒவ்வொன்னையும் கேட்பாங்க, அதை சொல்லணும். சொல்றதுக்கு முதல்ல நமக்கு தெரியணும்.
அதுதான் ரொம்ப அதாவது அந்த காலத்துல பாட்டிகள்லாம் தினந்தோறும் இதை கதையா நமக்கு சொல்லி சொல்லி பழக்கமாயிருச்சு. இப்பெல்லாம் அதுவும் பிள்ளைங்க இன்னும் அதிகமா கேள்வி கேட்கறதுனால கொலு வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பேரண்ட்ஸ் கோச்சிங் மாதிரி ஒரு முறை பெற்றோர்கள்லாம் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நம்முடைய ஆன்மீக கதைகளையும் கூட ஒரு முறை திருப்பி பார்த்துக்கிட்டு தமக்கு தானே நம்ம சரியாதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு தன்னைத்தானே தேர்வு செய்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் கூட வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
நீங்க விட்டா அதுக்கும் ஒரு டெட் எக்ஸாம் வைக்க சொல்லுவீங்க போல இருக்கு பேரண்ட்ஸுக்கும்.
தேர்வு நேரம் வேற இது சரியா.
அதான் சொல்றேன். அதோட பாட்டு பாடுறது, ஒரு நடனம் ஆடுறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ், அதுல கவனம் செலுத்துற போது கிடைக்கிற ரெஃப்ரெஷ்மெண்ட், இது எல்லாம் உலகியல். இது இதை தாண்டி நவராத்திரி அப்படிங்கிற அந்த தாத்பரியம் அம்பிகையினுடைய அருள் பெரும் செயல் தான், அரும்பெரும் செயல். இந்த உலகத்துல பெண் சக்திக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை. வள்ளுவர் சொல்வார் இல்லையா, பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மையுண்டாக பெறின்னு.
தக்கையாவுல
பெண்ணை தாண்டி எதுவும் இல்லை, எல்லாமே மாத்ரு சக்தி தான் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க நம்ம பாரம்பரியத்துல. அதனாலதான் ரொம்ப ஆரம்ப காலத்துல வரமுனின்னு ஒருத்தன், அவன் வந்து தன்னுடைய சக முனிவர்கள், அவரும் ஒரு முனிவர் தான், ஆனா சக முனிவர்கள் கிட்ட ரொம்ப ஆணவமா ஒரு மந்தத்தன்மையோட அப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்காரு. அதனால மற்ற முனிவர்கள் அவருக்கு சபிச்சுட்டாங்க, அவருக்கு சாபம் கொடுத்துட்டாங்க, நீ வந்து எருமை கடாவா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல ரம்பன் என்கின்ற இன்னொரு ஒரு அரக்கன் அவன் வந்து தவம் இருக்கிறான். தவம் இருந்து அக்னி பகவான் கிட்ட இருந்து வரம் வாங்குறான். அந்த வரத்தின் மூலமாக அவன் சொல்றது என்னன்னா, ஈரேழு 14 உலகத்தையும் கட்டி ஆளக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் வாய்ந்த ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவரும் அருள் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, நீ இப்ப வெளியில இந்த ஹோமம் செய்யற அந்த இடத்த விட்டு வெளில போன உடனே யாரை பாக்குறியோ அந்த மாதிரியான குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்னும் போது இவன் பாக்குறது ஒரு எருமையை பாக்குறான். அப்போ எருமை தலையுடைய மகிஷன் அவதாரம் நடக்குது. மகிஷன் பிறந்து 10,000 ஆண்டுகள் அவன் ஒரு தவம் இருக்கின்றான். அப்படி தவம் இருந்து நிறைய ஆற்றலை அவனுக்கு இறைவன் கொடுக்கின்றான். அப்படி வந்தபோது மகிஷன் செய்த தவறு என்னன்னா, இவங்களால எல்லாம் எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு கேட்டவன் ஒரு கன்னி பெண்ணால வேணா வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிட்டு போயிட்டான். எப்போ ஒரு பெண் சக்தியை ஒருத்தன் மதிக்கலையோ அவன் மகிஷனுக்கு சமம். அதுதான் அந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய ஒன்று. அம்பிகை ஒரு பெண்ணாக, அதுவும் கன்னி பெண்ணாக, முப்பெரும் தேவியர்கள் 3 தேவர்களுடைய ஆற்றலோட பெரிய ஒரு அவதாரமாக எடுக்கின்றாள் துர்க்கை என்று. அந்த அவதாரத்தினுடைய அந்த 9 நாள் ஊசி மேல தவம் இருந்து அம்பிகை போராடி கடைசியிலே மகிஷனை வதம் செய்து அந்த தசமி நாள்ல விஜயதசமி அன்னைக்கு ஒரு வெற்றி திருமகளா வந்த இந்த நாள், இதை நினைக்கிற போதே நமக்கு ஒரு பெரிய பூரிப்பா இருக்குல்ல.
கண்டிப்பா ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த நவராத்திரியை எல்லோரும் கோலாகலமாக கொண்டாட வேண்டும். உங்களோடு சேர்ந்து இந்த நவராத்திரியை நாங்களும் கொண்டாடுவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது தெய்வத்தமிழ் டிவி அப்படின்னு தான் சொல்லணும்.
நவராத்திரியை பத்தி பேச ஆரம்பிச்சா நேரம் போறதே தெரியாது. அதுவும் பெண்களுக்கு இது ஒரு கொண்டாட்டமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நவராத்திரியை பத்தி இவ்வளவுதான் விஷயமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இன்னும் நிறைய நிறைய செய்திகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தெய்வத்தமிழ் டிவியில தொடர்ந்து கேட்டு ரசிக்க.